Hello everyone, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக ரோஜா செடி வாங்கினீங்கன்னா எப்படி மண் கலவை கலந்து நடுறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ரோஜா செடி பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, ரோஜா செடி வந்து மண் நான் சொல்கிற போல் நீங்கள் கலந்து நட்டிங்கன்னா சூப்பராக தளிர் வரும். அதே சமயத்தில் பூக்களும் அழகாக பூக்கும். இப்போ நம்ம ரோஜா செடி நீங்கள் வாங்கினீங்கன்னா மண் கொஞ்சம் ரொம்ப கல் மாதிரி இருக்கிறது பார்த்து எடுக்கக்கூடாது. அதாவது சாஃப்டாக இருக்கணும். தொடும்போது அந்த கவர் வந்து சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப கல் மாதிரி இருக்கிற நீங்கள் சாயில் இருக்கிற ரோஜா செடி எடுத்திங்கன்னா அந்த செடி வந்து வளராது. ஏன்னா நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் சப்போஸ் ரொம்ப பூ பிடிச்சி போச்சு, எனக்கு அந்த செடி தான் வேணும் அப்படின்னா, அந்த கவரில் இருக்கிற செடி வேணும்னா நீங்கள் அந்த செடி கொண்டு வந்து தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக முக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் எடுத்து நடணும். அது போல் கல் மாதிரி இருந்தால் அந்த கவர் செடி அது மட்டும் அப்படி செய்யணும். மற்ற நல்லா இருக்கிற சாஃப்ட்னஸ் இருக்கிற கவர் செடி ரோஜா செடி வாங்கினீங்கன்னா அதுக்கெல்லாம் அந்த மாதிரி செய்ய தேவையில்ல. ரோஜா செடிக்கு மண் கலவை என்னென்னா ரெட் சாயிலு, அதாவது நீங்கள் தொட்டி எந்த தொட்டி எடுக்கிறீங்களோ முக்கால்வாசி வந்து ரெட் சாயில் எடுக்கணும். அப்போ தான் ரொம்ப நாள் உங்கள்கிட்ட ரோஜா செடி வளரும். கால் பங்கு மணல் போடணும், அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு பிடி அளவு 2 பிடி அளவுக்கு நீங்கள் காஞ்ச சாணம் போடணும். பச்சை சாணியை காய வச்சுட்டும் போடலாம். இல்லைன்னா மக்கன எருவு மட்சாணம் வந்து மக்கந்து போடலாம். கவு மேனூரு போட்டுட்டு நான் அப்போவே கலந்து விடணும். காய்கறி வேஸ்ட் வந்து நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நீங்கள் ரோஜா செடி 2 நாளுக்குள்ளே நட போகிறீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். மண்ணில் காய்கறி வேஸ்ட் வந்து எந்த காய்கறி வேஸ்ட்டாக இருந்தாலும் 2 பிடி அளவுக்கு நீங்கள் காய்கறி வேஸ்ட் எடுத்துகிட்டு அந்த காய்கறி வேஸ்ட்டு வந்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் மண்ணில் சேர்க்கணும். இந்த மெத்தடு உங்களுக்கு ரோஜா செடி நல்லா வளரும், அதுக்காக தான் சொல்கிறேன். வெஜிடபிள் வேஸ்ட்டோடவே நீங்கள் காய வைக்கும் போதே ஆலோவேரா வந்து கொஞ்சமாக கட் பண்ணி நல்லா மெல்லிசாக சீவிட்டு அதோடவே காய வைக்கணும். காய வச்சுட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுடணும் மண்ணில். கலந்துட்டு அதுக்கப்புறமா அப்போவே நீங்கள் இதெல்லாம் போட்டுட்டா ரொம்ப ஃபஸ்ட்டு பூவே பெருசாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன் நான். அரை ஸ்பூன் எள், அரை ஸ்பூன் கடுகு, வேர்க்கடலை 2 ஸ்பூனு பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சாயலுக்குள்ளே கலந்து விட்டுடணும். அதே போல் கருவேப்பிலை 4-5 பிடி வந்து காய வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா, அதாவது மிக்சிக்கு பவுட்ரு பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்க்கணும். ஒரே டைமுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறது. வேப்ப இலை கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு அப்படி எல்லாம் கலந்து விட்டுட்டு சாயலுக்குள்ளே பாட்டுக்கு தண்ணி ஊற்றினா இறங்குறப்பெல்லாம் ஹோல்ஸ் போட்டுக்கின்னு கீழே கொஞ்சம் ட்ரை லீஃபோ இல்லை கல்லுங்கெல்லாம் கால் பங்கு அடுக்கி வச்சிடணும். நீங்கள் 2 இன்ச் அளவுக்கு கல் போடணும், ஜல்லி கல் இருந்தால் போட்டுட்டு இப்போ நான் சொன்ன மிக்சிங்கெல்லாம் வந்து இப்போ நான் சொன்ன பாட்டிங் மிக்ஸ் கலந்து வச்சிங்கன்னா சூப்பராக செடி வளரும். நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக இந்த அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் கல் கொஞ்சமாக 2 இன்ச்சு கல் போட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு அரை பங்கு இப்போ நம்ம கலந்து வச்ச மண் அரை தொட்டிக்கு ரொப்பணும். அதுக்கப்புறம் கவர் பிரிச்சுட்டு கொஞ்சமாக அந்த கவர்லேருந்து சாயில் பிரிக்கணும். கொஞ்சமாக பிரித்தா போதும். அந்த கவர் செடி பிரிச்சுட்டு நீங்கள் வந்து கீழே அந்த பாட்குள்ளே வச்சுட்டு திருப்பி கலந்து முக்கால்வாசி மண் இருக்கும், அந்த பாதியும் இதுக்குள்ளே போட்டு ரொப்பி வச்சிடணும். அதுக்கப்புறமா டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி நிறைய தண்ணி ஊற்றிடுங்க. 2 டேஸ் ஒன்ஸ் நல்லா தண்ணி ஊற்றிட்டு மேல் சாயில் மட்டும் டெய்லி நனைச்சி வைக்கணும். மேலுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா இப்போ ஃபுல்லாக வெயிலில் இருக்குது பிளான்ட்டு, அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் சேர்த்து சாயிலில் ரோஸ் பிளான்ட் நட்டிங்கன்னா சூப்பராக நம்ம வாங்கின சைஸ் ரோஜா பூவே பூக்கும். அதுக்காக நான் சொல்கிறது ரொம்ப ஈஸி மெத்தட் தான் இது. ஆனால் அடுத்தடுத்து நீங்கள் எரு எப்படி பண்ணணுன்னா, இப்போ நட்டு ஒரு 15 டேஸ் கழிச்சு இல்லை 1 மந்த்து கழிச்சு நாட்டு சர்க்கரை கலந்து தண்ணி ஊற்றலாம். அந்த காய்கறி வேஸ்ட்டிலே வெங்காயம் தூள்லாம் போட்டுடணும். நீங்கள் எப்போவுமே நான் காய வச்சு போட சொல்லியிருக்கேன், பவுட்ரு பண்ணிவிட்டு. அப்போ வெங்காயம் தூளும் அதில் இருக்கணும், வாழைப்பழம் தூளும் அதில் இருக்கணும். அதுக்கு சொல்கிறேன் நான். எல்லாமே இது போல் நீங்கள் நட்டிங்கன்னா நீங்கள் எந்த சைஸ் ரோஜா செடி வாங்குறீங்களோ அந்த சைஸே உங்களுக்கு ரோஜா பூ பூக்கும். பூத்த பூவை வந்து நம்ம கட் பண்ணிடணும். கொஞ்சம் இறக்கிட்டு இறக்கி கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம சாயலுக்குள்ளே என்னென்ன கலந்தோமோ அதே எருவு வந்து கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். எல்லாம் கலந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் காய்கறி வேஸ்ட்டோட நான் சொன்ன பொருளெல்லாம் வச்சு ஒவ்வொரு ஸ்பூனு மந்த்லி ஒன்ஸ் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக செடி வளரும். நடு நடுவில் நீங்கள் மோர் ஊற்றி விட்டாவே போதும். மோரும் ஸ்ப்ரே பண்ணணும் பிளான்ட்டுக்கு மேலே. சூப்பராக ரோஜா செடி வளரும். இந்த ஒரு வீடியோ போதும் உங்களுக்கு ரோஜா செடி நல்லா வளர்க்குறதுக்கு சொல்கிறேன் நான். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.